கண்கள் பார்க்கிறது, ஏதோ ஒரு காட்சி மனத்திரையில் தோன்றுகிறது. அதன் பிறகு ஒரு எண்ணம் வருகிறது. இது எல்லாம் நம் மனதிலே இருப்பதெல்லாம் எழுத்து வடிவமாக பெறும்பொழுது அது எல்லோருக்கும் வாசிக்கும் ஒரு வாய்ப்பை தருகிறது. எண்ணம் கண்ணை மூடிக்கொண்டும் எண்ணம் வரும். நினைப்பதும் நம் எண்ணத்தில் மனதில் இருக்கும். வேதங்களை அவர்கள் மனதிலே நினைத்தார்கள். ஆனால் எழுதுவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் தமிழ்நாட்டிலே தமிழர்களே அவர்கள் பானையில் எழுதினார்கள். அவர்களுடைய எண்ணத்தை பானையில் எழுதினார்கள், ஓலைச்சுவடியில் எழுதினார்கள், கல்வெட்டுக்களாக எழுதினார்கள். எண்ணங்கள் எப்படி பிரதிபலிக்கிறது என்றால், ஏதாவது ஒன்று வேண்டும் அதை தெரிவிப்பதற்கு. அதற்குத்தான் ஆதிகாலம் தொட்டு ஓலைச்சுவடி, பானை, கல்வெட்டு, மரத்தில் கூட பதிவு செய்திருக்கிறார்கள். அதனால்தான் நாம் இன்று அகழ்வாராய்ச்சியின் மூலம் நமது வரலாற்றை நாம் தெரிந்து கொள்கிறோம். பேரண்டம் இருக்கிறது. வானத்தை பார்த்தால் பால்வெளி இருக்கிறது. கண்ணால் பார்க்கிறோம். இங்கே நம்மால் எந்த இடத்திற்கு போக முடிந்தது? விஞ்ஞானத்தின் மூலம் நிலவுக்கு போக முடிந்தது. விமானம் வந்த பிறகு உலகத்தையே நம்மால் சுற்றி வர முடிந்தது. எல்லாவற்றிற்குமே காரணம் எண்ணம். மனதிலே தோன்றக்கூடிய அந்த கற்பனையான எண்ணங்கள்தான். அதை செயல் வடிவமாக செய்தவன்தான் அறிவாளி.
ஆக்கப்பூர்வமாக உலகத்துக்கு தெரிவித்தவன் அந்த விஞ்ஞானி. நம் எண்ணத்தை தற்பொழுது கவிதைகளாக எழுதுகிறோம், கதைகளாக எழுதுகிறோம், பாடலாக எழுதுகிறோம். எதில் எழுதுகிறோம்? தற்பொழுது காகிதத்தில் எழுதுகிறோம். இந்த காகிதத்தை யார் கண்டுபிடித்தார்? சீனர்கள். முதன் முதலில் சீனர்கள்தான் பைப்ரஸ் என்ற புல்லை எடுத்து அதிலிருந்து காகிதத்தை தயார் செய்தான். காகிதத்தில் அச்சு கோற்று அதில் எழுதினான். ஒரு எந்திரத்தையும் தயார் செய்தான். பிறகுதான் புத்தக வடிவமாக இன்று நாம் பார்க்கிறோம். ஓலைச்சுவடிகள் இன்றும் இருக்கிறது. அது புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். ஐந்து வருடத்திற்கு பிறகு ஓலைச்சுவடிகள் அழிந்துவிடும். ஆனால் நம்மவர்களோ தாமிரத்திலே எழுதினார்கள். சென்னை அருங்காட்சியகத்தில் போனால் பலவற்றை நம்மால் பார்க்க முடியும். பானையில் எழுதியதை அக தோண்டினால்தான் அகழ்வாராய்ச்சியின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். எனவே எண்ணம் முதலில் கற்பனையாகத்தான் அது தோன்றுகிறது. செயல் வடிவம் பெற்று எல்லோரும் அந்த எண்ணத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது நாம் நாமாக இருக்கிறோம், எப்படி எங்கிருந்து வந்தோம் என்பதற்கான விளக்கம் நமக்கு தெரிகிறது. எனவே நண்பர்களே, நல்லெண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் எண்ணத்தை செயல் வடிவம் கொடுங்கள். அது எல்லோருக்கும் தெரிய வரும். நீங்கள் யாரென்று உலகத்திற்கே தெரிய வரும். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.